ஒரு சிறு கதை சொல்லுமா. அப்படியாப்பா? சொல்கிறேன்ப்பா. ஒரு ஊரில் தக்காளி, லெமனு, மாங்காய் மூணு பேரும் ஃப்ரெண்டாக. ஒரு நாள் தக்காளிக்கும் மாங்காய்க்கும் சண்டை வந்துடுச்சான். சண்டை வந்தால் என்ன சொல்லிச்சான் மாங்காய்? ஏ தக்காளி, உன்னை நச்சுக்கிடுவேன் அப்படின்னுச்சான். தக்காளிக்கு கோவம் வந்து, மாங்காய் மடையா, உன்னை மாங்காய் பிளக்கிற மாதிரி பொழந்துடுவேன்னு சொல்லிச்சான். உடனே என்ன பண்ணிச்சான்? ரெண்டும் எலுமிச்சை மரங்கிட்ட பஞ்சாயத்து போச்சான். பஞ்சாயத்து போனோடனே, ஏ தக்காளி, நீ சொல்கிறது தான் தப்பு, மாங்காய் மடையன் சொல்கிறது நல்லதுன்னு சொல்லிச்சான். உடனே ரெண்டும் சேர்ந்து, ஏ லெமனு, உன்னை புழிஞ்சிடுவேன்னு சொல்லிச்சான். லெமனை அழுதுகிட்டே போயிடுச்சான்.